வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வாழைக்காய் பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். நல்லா தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும் அந்த வாழைக்காய் பொரியல். செய்கிறது ரொம்ப ஈஸி. இந்த பொரியல் டக்குன்னு செஞ்சிடலாம், ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம் இந்த வாழைக்காய் பொரியல். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஒரு வாழைக்காய் நல்லா பெரிய வாழைக்காவே எடுத்து இந்தமாரி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி கட் பண்ணுங்கள், அப்போ தான் இந்த பொரியலுக்கு நல்லாயிருக்கும். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. தண்ணியில் போட்டால் தான் கருக்காமல் இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து நான் ஒரு அஞ்சு பல்லு பூண்டு எடுத்து தட்டி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன் நான். பூண்டு இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க, அப்போ தான் வாசனையாக இருக்கும். ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க, ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாயில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு இதெல்லாம் போட்டு பொரிச்சிக்கலாம். நல்லா நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம தட்டி வச்சுருக்க பூண்டும் கருவேப்பிலையும் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதக்கிட்டோம் பாருங்கள். இப்போ பெருங்காயத்தூள் வந்து ஒரு கா கால் ஸ்பூன் கொஞ்சம் கூடயே போட்டுக்குங்க. ஏன்னா வாழைக்காய்க்கெல்லாம் பூண்டும் பெருங்காயத்தூளும் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ பூண்டு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்களேன் வாழைக்காய், அதை போட்டு வ வறுத்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இப்படியே வதக்கிக்கலாம். அப்புறமா நம்ம காரம் போடலாம். இப்படி அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நீங்கள் நல்லா வதக்குனிங்கன்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு. வாழைக்காய் மொ கடாயில் வந்து ஒட்டாது, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா வதக்கிட்டோம் பாருங்கள். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிட்டோம் வாழைக்காய்.
இப்போ வந்து இதில் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். நான் காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் தான் போடுறேன் நான். அப்புறம் இறக்கும்போது கொஞ்சம் மிளகு பவுட்ரு போட போகிறேன், அதனால் அரை ஸ்பூன் தான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். தண்ணிலாம் ஊற்றாதீங்க, இப்படியே வெந்துடும். ஏன்னா வாழைக்காய் சீக்கிரம் வெந்துடும் பாருங்களேன். அப்படி உங்களுக்கு வாழைக்காய் வேகாம வேகாத மாதிரி இருந்ததுன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்குங்க. இப்போ உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் அளவு தான் போட்டிருக்கேன். அந்த ஸ்பூன் சின்ன ஸ்பூனு, அதனால் ரெண்டு ஸ்பூன் போடுறேன் நான். அரை ஸ்பூன் அளவு தான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. இப்போ தட்டு போட்டு மூடி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேகட்டும். நீங்கள் ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறினே இருங்க கொஞ்சம். இப்போ மிளகுத்தூள் நான் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்குங்க. மிளகுத்தூள் வாழைக்காய்க்கு போட்டு பொரியல் பண்ணிங்கன்னா ரொம்ப சூ சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃபுல்லுமே மிளகுத்தூளே போட்டு கூட பண்ணலாம். மிளகாய்த்தூள் போடாமல் மிளகுத்தூளே போட்டு கூட பொரியல் பண்ணலாம், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அவ்வளோதான். இப்போ வாழைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. நல்லா தயிர் சாதத்துக்கும் ரசம் சாதத்துக்கும் அருமையாக இருக்கும் இந்த பொரியல். ரொம்ப சிம்பிளான பொரியல், நம்ம டேஸ்டியாகவும் இருக்கும். நல்லா புதுசாக ட்ரை பண்ணுற கூட இந்த பொரியல் செய்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்துருக்குது பாருங்கள். சின்ன பசங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பசங்களுக்கு நல்லா லஞ்சு பாக்ஸில் கூட எதனா வெரைட்டி சாதம் பண்ணிங்கன்னா இந்த வாழைக்காய் பொரியல் பண்ணி வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க பசங்க. நல்லா சுட சுட சாப்பாட்டில் சூடாக ரசம் ஊற்றி இந்த வாழைக்காய் பொரியல் வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், அருமையாக இருக்கும் உங்களுக்கு. வேறு சாப்பாடு சைட் டிஷ்ஷே கேட்க மாட்டீங்க. ரசமும் வாழைக்காய் பொரியலும் இருந்தால் போதும்னுவீங்க நீங்கள். அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். சில பேருக்கு வாழைக்காய் வந்து வாய்வுன்னு சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு பூண்டு பெருங்காயம்லாம் நல்லா தட்டி போட்டு பெருங்காயத்தூள்லாம் நிறையா போட்டு மிளகுத்தூள் போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இதோட அளவெல்லாம் ஐபட்டில் கொடுக்குறேன் பார்த்துக்குங்க. இதே அளவோடு நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்தது ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வணக்கம்.